நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் TAMIZHA TECH WORLD, நான் உங்கள் பழனி. இது வரைக்கும் நம்ம TAMIZHA TECH WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம், இன்டர்நெட்டோட தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணால் அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விளம்பரங்கள்லாம் வருது. அதை எப்படி தடுக்கிறது, எந்தவித அப்ளிகேஷனையும் இன்ஸ்டால் பண்ணாமல் அதை நம்ம எப்படி தடுக்கிறது, அது சம்மந்தமான வீடியோவை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் டேப்பை கிளிக் பண்ணுங்கள். அது ஒவ்வொரு மொபைல்லையும் ஒவ்வொரு இடத்துக்கும். என்னோடய மொபைலில் மொபைலோட ரைட் சைட் கார்னரில் அந்த கியர் பாக்ஸ் இருக்குது. இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த அக்கௌண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் அப்படின்னு தெரியுதுங்களா? அதுதான் ரொம்ப முக்கியங்க, நல்லா பார்த்துக்கோங்க. செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூகுள் இருக்கு இல்லைங்களா, அந்த கூகுளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி கீழே ஆட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்களா இல்லையா, அந்த ஆட்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஆட்ஸை கிளிக் பண்ணி அதில் opt out of ads personalisation இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போ உங்கள் மொபைலில் நீங்கள் எந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணாலும் நிச்சயமாக ஆட்ஸ் வந்து என்ன பண்ணாது, வரவே வராதுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை கண்டுகளித்த உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.